எவ்வளவு கேட்கிறாரு அண்ணாச்சி? எவ்வளவு கேட்கிறாரு?
70 ரூபாய் கேட்காரு கடைசியில.
எவ்வளவு கேட்காங்க?
வெட்டுக்காரங்க 75 கேட்காங்க.
5 ரூபா கூட்டிட்டு அங்கதான் கூடுதோ?
அங்கதான் கூடுது. வளர்க்குறவங்க குறைக்காங்க.
சம்சாரி விலை குறைச்சு கேட்காங்கண்ணா.
ஆமா, ஜம்ஜாதி குறைக்காங்க, விலைய குறைச்சு கேட்காங்க. என்ன செய்ய, சும்மா இருக்க விட மாட்டேங்காங்க. மாடு மாடுக்காங்க. மாடு மாடுன்னா நம்மளுக்கு ஆசை வளருது.
அப்படின்னாலும் நீங்க காளை மாடு கொண்டு வரீங்களே, அது ஒரு ஆசைப்படுதானே?
காளை மாடு அது நம்மளுக்கு ஒரு பைத்தியம்னு வச்சுக்கோங்க. அந்த மாடு காளை மாடு இல்லாமல் நம்மளுக்கு ஒத்து வராது, பிடிக்காது. கட்டாயமே நம்ம கட்டுத்தலையில மாடு இருக்கணும்.
கொண்டு வந்த பசுமாடெல்லாம் வித்தாச்சு.
வித்தாச்சு. இந்த 4 காலை தான் இருக்கு.
இது எவ்வளவு சொல்றீங்க அண்ணாச்சி? இது எவ்வளவு ஸ்பெஷல் சூப்பரா இருக்கா பாக்க?
அது 85 ரூபா சொன்னோம்னே, ஒரு மாட்டை தனியா கேட்காங்க 35 ரூபா.
என்ன காரணம் தனியா கேட்காங்க?
எதுக்கே விரட்ட கேட்காங்க.
ரேஸ் மாட்டுக்கு எதுக்கு அப்படி எதுவும் கேட்காங்களா?
ஆமா, ரேஸ் மாட்டுக்கு.
இது என்ன ரக மாடுகள்? வயசு எப்படி?
அது காங்கேயத்து மாடு, டபால் பல் தான்.
வயசு எப்படி? வண்டி கிண்டிலாம் நல்லா.
நல்ல வேலை, எல்லாம் நல்ல வேலை, எல்லா வேலையும் பார்த்தேன். 97 97 88 49 31 45.
நம்பர் சொல்லுங்க அண்ணாச்சி. காளை மாடு வேணும்னா வாங்கிடலாம் மாட்டேன்.
காளை மாடு, பால் மாடு எது வேணாலும் வாங்கிக்கலாம்.
5 வருஷம் கழிச்சு கூட கொடுக்கும். 5 வருஷம் கழிச்சு வாங்க.
அது சொல்லுங்க. அப்படி எப்படி மைக்கில்
ஆமா ஆமா, காளி காளிக்கு காளிக்கு கொடுக்கும். காளிக்கு ஏழு பானைக்கு 7 பானை பொங்கும் எங்க காளி.
அப்படி
5 வருஷத்துக்கு ஒரு ட்ரிப் கொடுப்போம்.
எருமை மாடு தான் கொடுக்கணுமா?
எருமை கடாக்காண்டு, எருமை மாடு, எருமை கடாக்காண்டு தான் கொடுப்போம்.
எல்லாம் கொடுப்போம்.
எல்லாம் வெள்ளாட்டங்கடா எருமை கடா அதை கொடுப்போம்.
எத்தனை கிடா வாங்கியிருக்கியா? கிடா
அது மொத்தம் 40 கிலோ வாங்குவோம்.
40 கிடா.
40 கிலோ வாங்குவோம்.
எருமை எத்தனை?
எருமை வந்து 40 வந்துடும். வெள்ளாட்டங்கடா 100 வரும்.
இது எவ்வளவு ரேட்டு?
100 கடை வந்து இது வந்து 38,000 ரூபா 40,000 சொல்லுங்களேன்.
அது 40 40 40,000 சொல்லி
50,000 ரூபாய்க்கு நாங்க வந்து விளையாட்டு கடை பிடிக்கிறதுக்கு ஆளுங்க இருக்காங்க. வந்து பெரிய பெரிய விளையாட்டு கடை இருந்தாலும் கொடுப்போம்.
அப்படியே
இதே பேட்டி நீங்க
50 கிலோ 60 கிலோ வரும்.
வாய் பக்கத்துல.
ஊர்ல வாங்க, ஊர்ல வந்து நீங்க பாருங்க சார். வந்து நாங்க 5 வருஷத்துக்கு ஒரு டிப் தான் நாங்க கொடையே கொடுப்போம். ஆனா வந்து கடை பார்த்தா நல்லா தெளிவா பார்த்து பிடிப்போம். நாங்க வந்து வேற மாதிரி சின்ன குட்டி மிட்டி போட்டு அறுக்க மாட்டோம்.
எப்படி இருக்கும் உயரம்? எப்படி இருக்கணும்?
உயரம் வந்து சார் இங்க பாருங்க, 300 கிலோ வெயிட்டு, 3 அடி உயரம் கொம்பு, 6 அடி நீளம். அந்த மாதிரி எருமை கடை இருந்தா நாங்க வாங்குவோம். எங்க அம்மா காளிக்கு ஆதி பராசக்திக்கு அந்த மாதிரி கடை தான் சாப்பிட்டுருக்காங்க. குட்டி சாப்பிட்டதே கிடையாது. நீங்க ஒரு வாட்டி எங்க கொடைக்கு வந்து பாருங்க.
எந்த ஊர் உங்களுக்கு?
பேட்டை புதுப்பேட்டை, எம்ஜிஆர் நகர் வந்துருங்க.
திருநெல்வேலி புதுப்பேட்டை. சரி.
கங்கவண்டா வடகரை.
இது என்ன கலர்? கலர் வித்தியாசமா இருந்த மாதிரி இருக்கா?
செவலை செவலை ஆமாம்.
செவலை, சுத்த செவலை. என்ன ரக மாடு என்னது?
இது நான் இருசாடை மாடு.
இதுல பால் எவ்வளவு இருக்கும் நம்ம ஒரு நேரத்துக்கு?
4 நாள் இருக்கும். 4 நாள் 8 லிட்டர் இருக்கும்.
இது நாட்டு மாடு கிராச ரொம்ப சூடா இருந்த மாதிரி இருக்கா?
இல்லை, இது இருசாடை மாடு தான்.
கண்ணுட்டி என்ன கண்ணுட்டி?
செவலை கண்ணுட்டி, காலங்கண்ணு,
இந்த மாடை ஸ்பெஷலா விரும்பி வாங்குறதுக்கு என்ன காரணம்?
கறவைக்கு.
கறவைக்கு.
ம்,
பால் எப்படி திக்கா இருக்குமா? நல்லா நிக்க மாட்டேங்க மாடு ஒரு இடத்துல.
அழகா இருக்கும். ஆ,
இது கொண்டு போய் கறந்துடலாமா? இவ்வளவு ஸ்பீடா இருக்கு, அங்கங்க ஓடி.
அது இங்கே அப்படி இருக்கும். வீட்டில் போய் சர்ப்பமாக நிற்கும்.
அண்ணாச்சி மாடு கண்ணுட்டியும்
40,000 சொன்னான், 35ன்னு வாங்கியிருக்கு.
35. விலை எப்படி இருக்கு?
விலை சரியான விலை.
விலை கூடுதலா?
ஆமாம்,
பொம்பளையால் கறக்கலாமா? காலை கட்டி தான் கறக்கணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அழகா கறக்கும், பிரச்சனை இல்லை.
யாரு கேட்டாலும் கொடுக்கலாமா?
அழகா கொடுக்கலாம்.
இல்லை எவ்வளோண்ணா கொடுக்கலாம்?
40 ரூபான்னா கொடுத்துரும்.
அண்ணாச்சி 3000.
ஈத்து இது 3ஆ ஈத்து. கூட கண்டு குடிக்கி.
Okay okay. இந்த மாட்டு பால் திக்கா இருக்குமா நல்லா?
அருமையா இருக்கும்.
ஹோய் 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 ஹோய், பயங்கர ஸ்பீடா இருக்கா பாய்ச்சலு.
பாவி அது இருக்கட்டும், இது நம்மளை இது நொறுக்கிறப்படாது கேமராவெல்லாம்.
சரி சரி.
செட்டிகுளம், செட்டிகுளம், திருநெல்வேலி மாவட்டம் செட்டிகுளம்.
செட்டிக்குளம். இந்த மாடு எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
வளர்ப்புக்கு, வளர்ப்புக்கு. ஆமா, பாலுக்கு, பாலுக்கு.
என்ன காரணம் கருப்பு வெள்ளை வாங்கிருக்கீங்களா?
கருப்பெல்லாம் நமக்கு நல்லா பிடிச்ச நேரம்.
ஹெச்எஃப்னா பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
ஆமா, காய்ச்சல்.
பால் 2 நேரம் 10 லிட்டர் இருக்கும்.
5 5 இருக்கும்.
ஆமாம், 5 5 இருக்கும்.
எத்தனாவது ஈத்து?
இது மூணாவது ஈத்து.
இவ்வளவு மாடு வந்துருதுல, இதை பிடிச்சி
ஆமாம், இது கருப்பள்ளனால பிடிச்சிருக்கு.
கருப்புல தான் வேணும்னா.
ஆமாம், கருப்பள்ள தான் வேணும் இந்த அக்காவுக்கு.
நம்ம ஏரியா வெயிலுக்கு இது ஓரளவுக்கு மேய்ச்சலுக்குலாம் போகுங்களா?
வெயில் தாங்கும். ஆமாம் ஆமாம், அதனால தான் இந்த மாட்டை வாங்கி
கொஞ்சம் மெலிவா இருந்த மாதிரி இருக்க மாடு.
வெளி வேணா வளர்க்கணும், நம்ம வளர்ப்பை பொறுத்து வரும்.
அப்படியா? வாங்க மச்சல மெலிவு தான் வாங்கணுமா?
வாங்கணும், கெதியில் வாங்கினா பணம் கொடுக்க முடியாது.
ஓ, ரேட்டு கூட இருக்குண்ணா.
ஆமாம் ஆமாம், 32 கேட்டு கிடைச்சாலும் 25 முடிச்சிருக்கு.
25. ரெண்டு கிடாரியா?
ஆ, ரெண்டும் கிடாரி தான்.
வயசு என்ன இதுக்கு?
இதுக்கு இன்னும் பல்லு போடல தான்.
பல்லு போடல.
ஆமாம்.
எல்லாரும் ஒரு மாடு ஒரு கண்ணுட்டி வாங்குவாங்க, நீங்க கிடாரியா வாங்குறதுக்கு என்ன காரணம்?
ஆ, இது ரெண்டுமே வளர்ப்புக்கு தான். இது வந்து திருச்செந்தூருக்கு வாங்கி போகுது.
முடிஞ்சு இது எவ்வளவு?
இது ரெண்டும் சேர்த்து தான் விலை சொன்னாங்க. இது வந்து மொத்தத்தில் ஒரு 31 ரூபா சொன்னாங்க.
முடிஞ்சது 28.5.
28,000.
விலை எப்படி இருக்கு அண்ணாச்சி? கூடுதலா குறைவா?
இன்னைக்கு கொஞ்சம் ரம்ஜான் பண்டிகைனால விலை கொஞ்சம் கூடுதல் தான்.
இது என்ன ரகங்கள்?
இது ரகம் நமக்கு சொல்ல தெரியல, ஆனால் மாடு நல்ல மாடு தான்.
நல்ல மாடு. வீட்டுல எத்தனை மாடு வளர்க்கீங்க?
இல்லை, யாருக்குமே இப்போ தான் வாங்கிட்டு போகிறாப்புல.
புதுசா வளர்க்கீங்கன்னா.
ஆமாம்.
இது தாய் தோப்பம் ஏதாவது அப்படி பாத்தீங்களா இல்லையா? பால்கள் எவ்வளவு இருக்கும்?
இல்லை, மாடை பார்த்தாலே தெரியும் அது வர்க்கம் எப்படி கொஞ்சம் வரும், நல்லா தான் இருக்குது அப்படின்ட்டு.
நல்ல வர்க்கங்கள் தானே.
ஆமாம் ஆமாம்.
புதுப்பட்டி கிட்ட வாங்கிட்டு போகிறோம்.
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டியா?
ஒரு கண்ணுக்குட்டி ஒரு மாடு. அவங்க 30 ரூபா சொன்னாங்க. 25 கேட்டு 25.
மாடு சைஸ் சின்ன சைஸா இருந்த மாதிரி இருக்கா?
ஆமாம், கட்டை மாடு.
இப்படிதான் வேணும்னு எதிர்பார்த்தீங்களா?
ஃபஸ்ட்டு இது மாடு.
முதல் ஈத்து ஒரு 2000 ஈத்து 3000 இன்னும் நல்லா பெருசு பெரிய சைஸா வரும்னா.
முதல் நல்லா பெரிய சைஸாக வரும்.
என்ன ரக மாடுகள், என்ன ஜாதி இது?
இது சிந்து மாடு.
ஜெர்சி. கண்ணுட்டி என்ன கண்ணுட்டி என்னாச்சு? காளைங்கன்.
சந்தை கொஞ்சம் தான் எட்டி தான் இருக்குது.
நைஸ் தொலியா இருக்கிறதுனால கறக்கும் நல்லா.
எவ்வளவு கறக்கும் பால் அப்போ?
போது ஒரு 4 நாள் கறக்கும்.
அப்படியா? மாடு சின்ன மாடா இருந்த மாதிரி இருக்கா?
சின்ன மாடாக இருந்தாலும் 4 கறக்கும். தொலிக்கு 4 மாடு 4 கறக்கும்.
4 கறக்கும் ஒரு நேரத்துக்கு.
4 கறக்கும். அதான் தம்பி தெளிவாக வாங்கியிருக்கான். மாடு 4 பேத்துக்கு இருந்தாலும் துட்டாகும்.
சின்ன சைஸ் மாடுனா செலவும் குறைதான், தீவனம்.
செலவு கற. அடுத்து நல்ல பெட்டி எனக்கு கறக்கிறதுக்கு 6 கறக்கலாம், தெளிவாக இருக்கும்.
மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும் அண்ணாச்சி இது?
மேய்ச்சல்லாம் நல்லாமே. பல்லு எத்தனை? பல்லு ரெண்டு பல்லா?
2 பல்லுண்ணா.
ரெண்டு பல்லு. மோருக்கு பாலுக்கு நல்ல மாடு.
எப்படி சொல்றீங்க ஒரு குடும்பத்துக்கு கரெக்டா வரும்னு சொல்லி?
ஒரு 4 நாள் இருந்தோம்னா நம்ம பிள்ளைகளுக்கு அரை லிட்டர் காய்ச்சி கொடுக்கலாம்.
ஒரு
ஒரு 10 லிட்டர் தண்ணி வச்சாலும் போதும், பெட்டி மாதிரி குடிச்சிட்டு அது வாட்ட படுத்துக்கிடும்.
பெரிய பெரிய மாடுனா தீவனங்கள் நிறைய போடணும்.
தீவனங்க விங்கணும். அது வந்து மெயின்டெனன்ஸ் செலவு வந்து டாக்டர் செலவு அது வரும். இதுக்கு அதெல்லாம் வராது.
அழகான ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி.
சிரே ஒன்று 42 ரூபா சொன்னாங்க, 40 ரூபாய்க்கு கேட்கணும்.
சிறுவைகுண்டம். பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
பால் 4 நாள் 8 லிட்டர் இருக்குன்னாங்க.
உங்க கணிப்பு?
7 லிட்டர் இருக்கும், அவ்வளோதான்.
7 லிட்டர் இருக்கும்ண்ணா. இது என்ன ரக மாடுகள்?
ஜெர்சி. ஜெர்சி
ஜெர்சி. இது உங்களுக்கு என்னெல்லாம் பிடிச்சிருந்துல?
கொஞ்சம் சுத்து மாடாக நல்லா மேயும்ல.
மேய்ச்சலுக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணா.
மேய்ச்சல்.
கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி அண்ணாச்சி?
காலங்கன்று காலங்கன்று.
காலம் எத்தனாவது ஈத்து? ஈத்துலாம் 3 ஈத்தான்.
இது 3 ஈத்து இருக்கும்.
அண்ணாச்சி இன்னைக்கு சந்தை
சந்தை கொஞ்சம் நல்லா தான் இருக்கு. ஒன்றும் மாடு நிறைய வந்துருக்கு.
வரத்து நிறையா, வரத்து நிறையனாலே ஆட்டோமேட்டிக்கா விலை குறையணும்.
வரத்து ஆமாம், விலை
40,000 விலை சரிதானே உங்களுக்கு?
கொஞ்சம் கூட தான், 2 ரூபா 3 ரூபா கூட தான்.
மனசுக்கு பிடிச்சிருந்து வாங்கிட்டீங்களா?
மனசுக்கு பிடிச்சதை வாங்கணும்.
இந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
பேய்க்குளம் பேய்க்குளம்.
பேய்க்குளம்.
ஆமாம், 2 மாடு 2 கண்ணுட்டி.
எத்தனை மாடு வாங்கிருக்கீங்க? இது என்ன ரக மாடு? என்ன
கொஞ்சம் கிராஸ் வெட்டு. ஆமாம், ஜாதிக்குருவியில் கிராஸ் மாடு. 25 ரூபா சொன்னாங்க, 20 ரூபாய்க்கு முடிஞ்சது.
5000 ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமாம், 4000.
ஈத்துலாம் எத்தனை ஈத்து? பால் எவ்வளோ இருக்கும் அண்ணாச்சி ஒரு நேரத்துக்கா?
பால் ஒரு 2.5 தான் இருக்கும்.
2.5 2.5 5.
5 5.
அப்போ 20,000னா சரிதானா?
ஆமாம் ஆமாம், அதுவும் 20 ரூபா தான்.
இந்த மாடும் இது மாடும் இது கண்ணுட்டிமா?
கண்ணுட்டியும் இது பட்டை கண்ணுட்டி.
என்ன கண்ணுட்டி அண்ணாச்சி இது? பொட்டை கண்ணுட்டி.
ஆமாம், இது அன்றைக்கி நார்மல் தான், அவ்வளோ விசேஷம் இல்லை.
விலை எப்படி இருக்கு இன்னைக்கு? விவசாயியா வியாபாரியா நீங்க?
விவசாயி விவசாயி.
ஓகே. இந்த மாடுகள் எப்படி நம்ம வெயிலுக்கெல்லாம் எப்படி?
வயலுக்கு தாங்கும், அதை கணக்கு பண்ணி தான் வாங்கியிருக்கு.
இந்த மாட்டுல சிறப்பு என்ன?
அப்புறம் பட்ஜெட்டு கொஞ்சம் குறை, அவ்வளோதான். நம்ம அமௌண்ட்டுக்கு தக்கன வாங்கியிருக்கு. நம்ம கிடைக்கும்.
20,000க்கு இப்படிதான் கிடைக்கும்.